அரசுபள்ளி ஆசிரியர்களின் வேலைக்கு செக்வைத்த கோர்ட் இந்த தேர்வில் பாஸ் ஆகாவிட்டால் வேலை இழக்கும் அபாயம். இந்தியாவில் கடந்த 2009ஆம் ஆண்டு மத்திய அரசு கல்வி உரிமைச் சட்டத்தை கொண்டு வந்தது. இந்த சட்டத்தின்படி ஆசிரியர் பணிக்கான டெட் எனப்படும் ஆசிரியர் தகுதி தேர்வில் 60% மதிப்பெண்கள் பெற்று தேர்ச்சி பெற்றிருக்க வேண்டும் என தமிழக அரசு கடந்த 2011ஆம் ஆண்டு உத்தரவு பிறப்பித்தது. இதனிடையே கட்டாய கல்வி உரிமைச் சட்டத்தின்படி நடத்தப்படும் ஆசிரியர் தகுதித் தேர்வு சிறுபான்மையினர் நடத்தும் கல்வி நிறுவனங்களுக்கும் பொருந்துமா, ஏற்கனவே பணியிலிருக்கும் ஆசிரியர்களின் பணி உயர்வுக்கு இது கட்டாயமா என்பது உள்ளிட்ட விளக்கங்கள் கூறி பல்வேறு மாநிலங்கள் தொடர்ந்த வழக்குகள் ஒருங்கிணைக்கப்பட்ட உச்சநீதிமன்றத்தில் மேல் விசாரணை நடத்தப்பட்டது. பெரும் எதிர்பார்ப்பை ஏற்படுத்தி வந்த இந்த வழக்கில் நீதிபதிகள் தீபங்கர் தத்தா, மன்மோகன் ஆகியோர் அடங்கிய அமர்வு நேற்று தீர்ப்பளித்தது. அதன்படி ஆசிரியர் நியமனத்திற்கு டெட் எனப்படும் ஆசிரியர் தகுதித் தேர்வில் தேர்ச்சி பெறுவது கட்டாயம். ஏற்கனவே பணியில் உள்ள ஆசிரியர்களும் இந்த தேர்வை எழுதி தகுதி பெற வேண்டும். அதே நேரத்தில் இந்த சட்டம் வருவதற்கு முன் 20 அல்லது 30 ஆண்டுகளாக பணியில் உள்ளவர்கள் தகுதித் தேர்வு எழுதுவதை கட்டாயப்படுத்துவது பொருத்தமாக இருக்காது என நினைக்கிறோம். இதனால் 5 ஆண்டுகளுக்கும் குறைவான பணிக்காலம் உள்ள ஆசிரியர்களுக்கு உச்சநீதிமன்றம் தனது சிறப்பு அதிகாரத்தை பயன்படுத்தி விலக்கு அளிக்கிறது. 5 ஆண்டுகளுக்கு மேல் பணிக்காலம் உள்ள ஆசிரியர்கள் தொடர்ந்து பணிபுரிவதற்கு ஆசிரியர் தகுதித் தேர்வில் தேர்ச்சி பெற வேண்டும். தேர்ச்சி பெறாதவர்கள் வேலையை விட்டு வெளியேறலாம் அல்லது பண பலன்களுடன் கட்டாய ஓய்வு பெறலாம். 5 ஆண்டுகளுக்கும் குறைவான பணிக்காலம் உள்ள ஆசிரியர்கள் பதவி உயர்வு பெற விரும்பினால் இந்த தேர்வை எழுதி தகுதி பெறாமல் இருந்தால் அவர்களின் பெயர் பரிசீலிக்கப்படாது. கட்டாய உரிமைச் சட்டம் அமலுக்கு வருவதற்கு முன் பணியில் சேர்ந்து 5 ஆண்டுகளுக்கு மேல் பணிக்காலத்தை கொண்ட ஆசிரியர்கள் 2 ஆண்டுகளுக்குள் இந்த தகுதித் தேர்வு எழுதி தகுதி பெற்றாக வேண்டும். தேர்ச்சி பெறாத ஆசிரியர்கள் பணியிலிருந்து வெளியேற்றப்பட வேண்டும். குறிப்பிட்ட சில காரணங்களால் அல்லது குறைபாடுகளால் தேர்வு எழுத முடியாத ஆசிரியர்களின் கோரிக்கையை மாநில அரசு பரிசீலிக்கும். சிறுபான்மை அமைப்புகள் நடத்தும் கல்வி நிறுவனங்கள் இதனால் பாதிக்கப்படுமானால் ஆசிரியர் தகுதித் தேர்வை கட்டாயப்படுத்த முடியுமா என்பது குறித்து கூடுதல் நீதிபதிகள் கொண்ட அமர்வுக்கு இந்த வழக்கை அனுப்பி வைக்க தலைமை நீதிபதியின் பரிசீலனைக்காக அனுப்பி வைக்கிறோம். அதுவரையில் இந்த நடைமுறையை அவர்கள் பின்பற்ற வேண்டும் என தீர்ப்பளித்துள்ளனர். இதேபோல தனியார் பள்ளிகளில் சுமார் 2.25 லட்சம் ஆசிரியர்கள் பணியாற்றுகிறார்கள். இவர்களிலும் முதுநிலை ஆசிரியர்கள், தகுதித் தேர்வு எழுதி வெற்றி பெற்றவர்கள் போன்றவர்களை கழித்தால் 1.57 லட்சம் பேர் தகுதித் தேர்வு கட்டாயம் எழுதியாக வேண்டும் என்ற சூழ்நிலையில் உள்ளனர். இவ்வாறு அவர் தெரிவித்துள்ளார்.